ஹாய் ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பக்கம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிஎஃப்ல புதுசாக ஆட் பண்ணும்போது ஆல்ரெடி யூஏஎன் நம்பர் வச்சுருக்கவங்கள எப்படி இண்டிவிஜுவல் ஆட் பண்ணுறது, அதாவது புதுசாக யூஏஎன் நம்பர் இல்லாமல் பழைய யூஏஎன் நம்பர்லேயே எப்படி அவங்களுக்கு ரீஜாயின் போடுறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது HR help desk, நான் தினேஷ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கூகுள் போய்க்கோங்க. கூகுளில் போயிட்டு இபிஎஃப்ஓ ஓம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாலே போதும், உங்களுக்கு வந்து அந்த போர்ட்டலுக்கு போகும். இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் பார்த்து போனாலும் ஓகே. இதில் வந்து பாருங்கள், கீழே வந்து இந்த மார்க் பண்ண இடத்துல இருக்கு பாருங்க, இபிஎஃப்ஓ யூனிஃபை போர்ட்டல் இருக்கு இல்லையா, இந்த போர்ட்டலில் தான் உள்ளே போகணும் நம்ம. இதில் டைரெக்டாக வந்து எம்ப்ளாயர் போர்ட்டலுக்கு போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூசர் நேமும் பாஸ்வேர்டு போடுற மாதிரி இருக்கும். யூசர் நேம் போட்டு கீழே வந்து பாஸ்வேர்டு போட்டு இந்த இடத்துல சைன்இன் இருக்கு இல்லையா, அந்த சைன்இன் கொடுக்கணும். சைன் கொடுத்தோம் அப்படின்னாலே நம்ம டேரெக்டாக உள்ள பேஜுக்கு போயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அப்புறம் ஓனர் அவங்களுக்கு வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து தெரிஞ்சிருக்கலாம், மேனேஜர் அந்த மாதிரி யார் இருந்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அவங்க தான் வந்து பண்ண முடியும். இப்போ வந்து உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைன் கொடுக்குறோம். சைன் கொடுத்து உள்ளே போகிறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ ஹோம் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஹோம் பேஜ் இந்த ஹோம் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக இண்டிவிஜுவல் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா ரிஜிஸ்டர் இண்டிவிஜுவல்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்க. பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் எம்ப்ளாய்மெண்ட் யூஏஎன் அப்படின்ட்டு இருக்கு. அதில் நோ எஸ்ன்னு ரெண்டு இருக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு யூஏஎன் நம்பர் இருந்தது அப்படின்னா எஸ் கொடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி போடணும். இல்லை அப்படின்னா நோ கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணணும். எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் யூஏஎன் நம்பர் யூஏஎன் நம்பர் வந்துட்டு இதில் டைப் பண்ணுங்க. அவங்களோட U A N number, previous U A N number என்னவோ அதை வந்து அந்த இடத்துல டைப் பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆதார், இதில் வந்து ஆதார் நம்பரை டைப் பண்ணணும். ஆதார் நம்பர், அந்த மெம்பரோட ஆதார் நம்பரை வந்து நம்ம டைப் பண்ணணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாருங்க நேம்னு சொல்லிட்டு இருக்கோம். நேம்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நேம், அதாவது ஆதார்ல எப்படி நேம் இருக்கோ அதே மாதிரி தான் போடணும். சேஞ்சஸ் இல்லாமல் மாற்றி போடக்கூடாது. ஸோ சேஞ்சஸ் இல்லாமல் போட்டுருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா date of birth. Date of பர்த்தும் ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி சொல்லி போடுங்க. இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஆதார் கார்டை உங்கள்கிட்ட வாங்கியிருக்கணும். ப்ரூஃபெல்லாம் வாங்கி வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் இண்டிவிஜுவல் போடணும். ஒன்ஸ் நீங்கள் இதை தப்பாக போட்டுட்டீங்க அப்படின்னா எடுத்துகிட்டு வராது. ஆல்ரெடி ஏ நம்பர் இருக்குது அப்படின்னா எடுத்துகிட்டு வராது. அதே மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணும்போது ஆதார் கார்டு கையில் வச்சு தான் ரெஜிஸ்டர் பண்ணணும். இப்போ வந்து டிக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு வெரிஃபை அப்படின்னு சொல்லிட்டு கிளிக்கில் அந்த வெரிஃபைன்னு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு பேஜ் வரும். அதாவது வந்துட்டு மெம்பர் டேட்டா மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த இந்த யூஏஎனுக்கு மெம்பர் டேட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அது இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி வந்துடும், மிஸ் மேட்ச் அந்த மாதிரி சொல்லிடுவோம். அப்புறம் ஓகே கொடுத்துட்டு அப்படி வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். ஆல்ரெடி ப்ரீவியஸ் எம்ப்ளாயர்ல என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் ஓப்பன் ஆகும். இங்கே வந்துட்டு நீங்கள் டேட் ஆஃப் ஜாயினிங், இந்த கம்பெனி உங்களுக்கு டேட் ஆஃப் ஜாயினிங் என்னவோ அதை சொல்லி அவங்களுக்கு போடணும். இப்போ இந்த மந்த் தான் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மந்த் டேட்டை போட்டு போடணும். இல்லை வந்து ப்ரீவியஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கரெக்டான டேட் ஆஃப் ஜாயினிங் அந்த இடத்துல போடணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மந்த்லி வேஜஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம், அதில் எவ்வளவோ அது போடணும்.
கீழே வந்து பாருங்க, கீழே பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் டைப்புன்னு சொல்லிட்டு இருக்கோம். இதில் வந்து ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கறதுனால இந்த டாக்குமெண்ட் டைப்பு வரும். இருந்தது அப்படின்னா எடுத்துட்டு வரும், இல்லை அப்படின்னா அந்த மாதிரி ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்துட்டு அவங்களுக்கு பேன் கார்டும் ஆதார் கார்டும் ஃபில் பண்ணணும். பேன் கார்டு இல்லைனாலும் ஒரு பிரச்சனை இல்லை, ஆதார் கார்டு நம்பர் போட்டு நம்ம ஃபில் பண்ண போதும். அடுத்து வந்து பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு சேவ் கொடுத்தீங்க அப்படின்னா மெம்பர் ரெக்கார்டு சேவ் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துருச்சு இல்லையா? அவ்வளோதாங்க. கீழே பாருங்க, இந்த மாதிரி வந்துட்டு சேவ் ஆயிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் எப்படி பண்ணணும்னா இங்கே போங்க, அதாவது மெம்பர்ஸில் போயிட்டு இங்கே பாருங்க, மெம்பர்ஸ் இருக்கு இல்லையா, மெம்பர்ஸை கிளிக் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா அப்ரூவல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, இந்த அப்ரூவல்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்தது இந்த அப்ரூவலில் போய் நிற்கும். இந்த டேட்டா வந்து கரெக்டாக இருந்தால் நம்ம அப்ரூவ் கொடுக்கணும், இல்லை ரிஜெக்ட் கொடுக்கணும். இல்லை நான் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும், நம்ம கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா அதில் வியூன்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா, வியூ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுமே நீங்கள் வந்து அந்த ப்ராசஸ்லாம் கரெக்டாக இருக்கா, அதாவது நீங்கள் போட்டதெல்லாம் கரெக்டாக இருக்கா, உங்களோட டாக்குமெண்ட்ஸில் நேம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்ரூவ் கொடுக்கணும். அப்ரூவ் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். அவ்வளோதான். இங்க பாருங்க, அப்ரூவ் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு யூஏஎன் இருக்கவங்களுக்கு நம்ம போர்ட்டலில், அதாவது எம்ப்ளாயர் போர்ட்டலில் நியூவாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மேலும் இது போன்ற ஹெச்ஆர் ரிலேட்டடான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.